வீட்டு உபயோகப் பொருட்களின் பராமரிப்பு இஸ்திரி பெட்டி. Home appliances maintenance electric iron. Seema மாலையில் வெளியே செல்ல வேண்டியிருந்ததால் தன் துணிகளுக்கு இஸ்திரி போட இஸ்திரி பெட்டியை இயக்கினார். சிறிது நேரம் கழித்து அவர் துணியின் மீது இஸ்திரி பெட்டியை நகர்த்திய போது இஸ்திரி பெட்டி சிறிதும் சூடாகவில்லை என்பதை அவர் உணர்ந்தார். உடனே சீமா பிரதமின் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் பெண்களை அழைத்தார். இஸ்திரி பெட்டியை சரி செய்ய காம்பினேஷன் இடுக்கி, நியான் டெஸ்டர், கம்பி ஸ்ட்ரிப்பர், ஸ்பேனர், ஸ்க்ரூடிரைவர், நீண்ட மூக்கு இடுக்கி மற்றும் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் போன்ற சில கருவிகளை அவர்கள் எடுத்தனர். அந்த பெண்கள் முதலில் மின்சார சப்ளையை சரிபார்த்தனர். சப்ளை நன்றாக இருந்தது. பின்னர் அவர்கள் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் தெர்மோஸ்டாட்டை சரிபார்த்தனர். தெர்மோஸ்டாட் பழுதடைந்திருந்தது. பிரிகேட் பெண்கள் தெர்மோஸ்டாட்டை மாற்றும் போதே சீமாவிடம் இஸ்திரி பெட்டியின் பழுது பார்ப்பு மற்றும் பராமரிப்பு குறித்த தகவல்களை அளித்தனர். ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் குழு இஸ்திரி பெட்டியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதை விளக்கியது. அவை இஸ்திரி பெட்டி இயங்காமல் போவது அல்லது வேலை செய்யாமல் இருப்பது, இஸ்திரி பெட்டியை இயக்கியவுடன் ஃபியூஸ் போவது, சுவிட்சை ஆன் செய்தவுடன் அதீத வெப்பம் ஏற்படுவது, இஸ்திரி பெட்டியை தொட்டதும் மின் அதிர்ச்சி, தெர்மோஸ்டாட்டின் நுனியில் கார்பன் குவிதல் போன்றவை. பிறகு சீமாவிடம் இஸ்திரி பெட்டியில் ஏற்படும் பழுதுகளைப் பற்றி தனித்தனியாக விளக்க ஆரம்பித்தனர். முறையான மின்சாரம் இல்லாமல் இஸ்திரி பெட்டி சரியாக இயங்காது. இதற்கு முதலில் விநியோகத்தை அணைக்கவும். பின்னர் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் இணைப்புகளை சரிபார்க்கவும். சுவிட்ச் சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். இஸ்திரி பெட்டி அப்போதும் வேலை செய்யவில்லை என்றால் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் இஸ்திரி பெட்டியின் வெப்பமூட்டும் உறுப்பை சரிபார்க்கவும். வெப்ப உறுப்பு பழுதடைந்து இருந்தால் அதை மாற்றவும். இஸ்திரி பெட்டியின் மீது மின்சாரம் பாய்ந்தால் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் சரிபார்த்து சரி செய்யவும். இஸ்திரி பெட்டியின் வெப்பநிலை அதிகரிக்கவோ அல்லது குறையவோ இல்லை என்றால் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் உதவியுடன் தெர்மோஸ்டாட்டை சரிபார்த்து அது சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும்.
இஸ்திரி பெட்டியை பராமரிப்பதற்கு சில முன்னெச்சரிக்கைகளை மனதில் கொள்ள வேண்டும் என்று ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் சீமாவிடம் விளக்கியது. உபகரணத்தை பழுது பார்க்கும் போது நல்ல தரமான பாகங்களை பயன்படுத்தவும். இணைப்பு தளர்வாக இருக்கக்கூடாது. சரியான இடத்திற்கு சரியான கருவியை பயன்படுத்தவும். சரி செய்யும் போது பாதுகாப்பு காலணிகள் மற்றும் கையுறைகளை பயன்படுத்தவும். எர்த் வயர் உபகரணத்துடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். பணியிடத்தை தூய்மையாக வைத்திருப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தவும். அனைத்து இணைப்புகளிலும் இன்சுலேட்டட் டேப்பை பயன்படுத்தவும். மாலையில் துணிகளை இஸ்திரி செய்யும் போது ஹேண்டி ஸ்கில்ஸ் பிரிகேட் பெண்கள் சொன்னதை சீமா மனதிற்குள் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தார். இந்த விஷயங்களை மனதில் வைத்து நீங்களும் உங்கள் இஸ்திரி பெட்டியை பராமரிக்கவும் சரி செய்யவும் முடியும். முடிவுரை. இந்த வீடியோவில் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் சீமாவிடம் இஸ்திரி பெட்டியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தெரிவித்தது. இஸ்திரி பெட்டியில் மின் சப்ளை இல்லாமை, வெப்பம் உண்டாக்கும் உறுப்பு சேதம், தெர்மோஸ்டாட் பழுது, இஸ்திரி பெட்டியில் மின்னோட்டம் பாய்வது. இந்த சிக்கல்களை பற்றியும் அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்பது பற்றியும் அவர்கள் கூறினர்.